மோஹன் மிசாசினி மராட்டி ஏ தண்ட இற எல்லா கபடி பந்தய மனையிலே கூட்ட நோட் ஹிந்து மகாவீர் அந்த டைப் கலவைய எல்லா கபடிவிடுத்து கேலாக் ஜீரோ ஆரோ மைசாசர் வந்தீங்க மராட்டி ஏத்தா தரலே பரிசு

और तो सबो बिचक ला ताजा अरे स्विच भी मेरे प्रिंस सृष्टि को लगा दे और कट काटा जन तेरी पे आड़ा लास्ट की भी राय के सोचना तेरी ये आगे மாற்றமாக்குமே எல்லாரும் மாத்திக்காக உள்ளுக்குள்ள மாத்திக்காக இது විनायकமா இல்ல ஔரังကြီး உருளமாத்தறானல்ல விनायक ஜெய் ஜெலி விநாயகா விநாயகா அந்த சங்கீத பாலிஸ்ரே சுபေ விநாயகா ரெட்டு 4 यू एन बी बी तरह श्री मैसा सुर बर्ती मराठी बीमर्स श्री सिद्धि नायक आदेश बेग रेडिया समबला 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 ಪಾರೇಶ್ವರ ಜಾತ್ರೆಯನ್ನು ಬಿಟ್ಟು ಬಂದಿದ್ದಾರೆ ಪಾಪ ನಮ್ಮ ಐಸ್ ಕ್ರೀಮ್ ಗಾಡಿಯವರು ನಿಮ್ಗಾಗಿ ಕಾಯ್ತಾ ಇದ್ದಾರೆ ಆದಷ್ಟು ಬೇಗ ಎಲ್ಲ ರೀತಿಯ ಐಸ್ ಕ್ರೀಮ್ ಇದೆ ರೀತಿಯಲ್ಲಿ ಮತ್ತೆ ಮಾಡು ಇಲ್ಲವೇ ಮಾಡಿ ದಾಳಿ

असांता லாஸ்ட் ாஸ்ட் மினிஸ் எரோடு தண்ட நாயகர கேவல நூற இப்போ செகண்ட் ஆட்டம் மாற்றமாக்கி சைன் டேக் செவன் பி பி பாரிசாசுர மரதினி மராட்டி ஏ தண்ட

<laughs> <laughs> HADI पु इंट हदिनी मोहन